Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சேமிப்பு திட்டமான நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதிகமான லாபத்தை பெற விரும்பணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட், அதாவது NSC ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா குறிப்பிட்ட கால அளவுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு hundred percent safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரேடியாக லம்சமாக ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை ஸ்டார்டிங்கில் டெபாசிட் பண்ணமோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஸோ இது ஒரு கேரண்டீடு ரிட்டர்ன் ஸ்கீம். கூடவே டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு income tax act under section eighty சியின் படி வரி விலக்கையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவர்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூன்று நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த NSC சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை கேஷாகவோ இல்லை செக்காகவோ கொடுத்து வாங்கலாம். டெபாசிட் லிமிட், அதாவது எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் லிமிட் அப்படின்னு எந்த ஒரு அமௌண்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒவ்வொரு நூறு ரூபாயாக அதிகப்படுத்தி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை சிங்கிள் டைமில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். அடுத்து மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமுக்கான மெச்சூரிட்டி பீரியடாக ஐந்து வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஐந்து வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமினுடைய கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point seven zero percent வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்மால் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்ணுவாங்க.
ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் வழங்குவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவுங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து காம்பவுண்டிங் ஃப்ரீக்வன்சி. இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை இயர்லி காம்பவுண்டிங் பேசிஸில் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கண்டிஷனில் தான் க்ளோஸ் பண்ண முடியும். ஒன்று, அக்கௌண்ட் ஹோல்டர் அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் யாராவது ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த கண்டிஷனில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக கோர்ட் மூலமாக ஆர்டர் கிடச்சதுனாலும் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் திரும்ப பெறலாம். அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமை கொலாட்ரல் செக்யூரிட்டியை பயன்படுத்தி பேங்க்கில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். லோன் அமௌண்ட் எவ்வளவுங்கிறது என்எஸ்சியில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரான்ஸ்ஃபரிங் சார்ஜஸாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி. இந்த NSC அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ எப்போ வேணாலும் இந்த ஸ்கீமுக்கு நாமினியாக நீங்கள் யாரை வேணாலும் நியமிச்சுக்கலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். மூன்று லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான மூன்று லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய் வழங்குறாங்க. ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பதினேழு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பதினேழு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பதினைந்து லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பதினைந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் வழங்குறாங்க.
ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இருபத்தோரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ உங்ககிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதிகமான ரிட்டர்னை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள NSC, அதாவது நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.